குமாரபாளையம் காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. குமாரபாளையம் காவிரி கரையோர பகுதியான மணிமேகலை வீதி, பொன்னியம்மாள் சந்து, இந்திரா நகரை வெள்ளம் சூழ்ந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மோகன் பாபு வழங்க கேட்கலாம். மோகன் பாபு, காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக வெள்ளம் வீடுகளை சூழ்ந்திருக்கிறது. மக்களுடைய இயல்பு வாழ்க்கை எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. கர்நாடகா காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர் கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு சுமார் 1,14,000 கன அடி நீர் வந்து கொண்டுள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவை எட்டியது. அதனை அடுத்து மேட்டூர் அணைக்கு வரும் காவிரி நீர் பாசன கால்வாய் நீர்ப்போக்கி வழியாகவும் 16 கண் மதகு வழியாகவும் சுமார் 90,000 கன அடி நீர் காவிரி ஆற்றில் வெளியேறி வருகின்றது. இதன் காரணமாக காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு நாமக்கல் மாவட்டம் கொமாரபாளையம் காவிரி கரையோர பகுதிகளான மணிமேகலை வீதி, பொன்னியம்மாள் சந்து, கலைமகள் வீதி, இந்திரா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 25 வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. மேலும் காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கும் காரணமாக நூற்றாண்டு பழமை வாய்ந்த பாலக்கரை பகுதி பாலம் தற்போது வருவாய்த்துறை மூலம் காவல்துறையினரும் இணைந்து பாதையை தடை செய்ததால் இப்பகுதியில் வழியாக ஈரோடு மாவட்டம் பவானி செல்ல முடியாமல் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகின்றனர். இதன் காரணமாக அவர் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி மாற்றுப்பாதையில் செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கின் காரணமாக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க தீயணைப்பு வீரர்களும் காவல்துறையினரும் காவேரி கரையோர பகுதியில் பொதுமக்கள் குளிக்கவும் துணி துவைக்கவும் செல்லக்கூடாது என்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.